இன்று சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் சங்கடகர சதுர்த்தி. பணம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் உங்களுக்கு இருந்தால் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினம் மாலை விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி பாருங்கள். எவ்வளவு பெரிய பணம் சார்ந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். சில பேர் பணத்தை கை நீட்டி கடனாக வாங்கிவிட்டு அதை திருப்பி தர முடியாமல் கஷ்டப்பட்டு வரலாம். சில பேருக்கு அவசர தேவைக்கு குறிப்பிட்ட தொகை பணம் தேவைப்படும். பிள்ளைக்கு பள்ளிக்கூட பீஸ் கட்ட, பிள்ளைகளுடைய திருமணம் என வீட்டில் ஏதோ ஒரு அத்தியாவசியமான தேவைக்கு குறிப்பிட்ட தொகை பணம் வேண்டும் அல்லது பணம் தேவைப்படலாம். இப்படி எந்த ஒரு பணம் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த தடைகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த தடைகள் தகர்த்தப்பட்டு பணம் உங்கள் கையில் வந்து சேர இந்த விளக்கை விநாயகர் கோவிலில் சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டும். முடியாதவர்கள் வீட்டிலேயும் இந்த விளக்கை ஏற்றி விநாயகரை வேண்டிக் கொள்ளலாம். அது என்ன விளக்கு என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டுக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் வெட்டிவேர். இது நல்லவற்றை வசியம் செய்யக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடியது, பணவசியம் செய்யக்கூடியது, விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. மஞ்சள் நிற திரியோடு இந்த வெட்டிவேரை சேர்த்து நன்றாக சுருட்டி தயார் செய்து கொள்ள வேண்டும். மஞ்சள் நிற திரியும் இந்த வெட்டிவேரும் இரண்டும் பின்னி பிணைந்து ஒன்றாக இருக்க வேண்டும். உள்ளங்கையில் வைத்து திரி தயார் செய்வது போல தேய்த்து கொடுத்தால் வெட்டிவேரும் திரியும் ஒன்றாக இணைந்து வரும். வெள்ளை திரியை மஞ்சள் கலந்த கலவையில் போட்டு எடுத்து நிழலிலேயே ஊற வைத்தால் மஞ்சள் நிற விளக்கு திரியும் உங்களுக்கு கிடைத்துவிடும். மஞ்சள் நிற திரியோடு வெட்டிவேரை சேர்த்துதான் விநாயகருக்கு நெய் தீபம் போட வேண்டும். சுத்தமான தேங்காய் எண்ணெயை மண் அகல் விளக்கில் ஊற்றி இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றினால் மிகவும் சிறப்பு. சுத்தமான நெய் கிடைத்தாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய இந்த விளக்கை இன்று மாலை 6:30 மணிக்கு மேல் இரவு 9 மணிக்குள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் ஏற்றி வைத்துவிட்டு விநாயகரை மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்கள். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தேவையான பணம் கையிலேயே வந்து சேரும். கடன் தொல்லையில் சிக்கி இருப்பவர்கள் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.